கோவை நகரில் மிகப்பெரிய கிறிஸ்துமஸ் திருவிழா சாண்டாஸ் சோஷியலின் ஆறாவது பதிப்பு டிசம்பர் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு தேதிகளில் நவ இந்தியா அருகே உள்ள அலெக்சாண்டர் ஈக்வெஸ்ட்ரியன் கிளப்பில் நடைபெறுகிறது இதுகுறித்து நிகழ்ச்சி ஏற்பாட்டு நிறுவனம் ரஷ் ரீபப்ளிக் நிறுவனத்தின் நிறுவனர் லக்ஷ்மிகாந்த் கூறுகையில் ரஷ் ரீபப்ளிக் சார்பில் ஏற்பாடு செய்துள்ள சாண்டா சோஷியலின் ஆறாவது பதிவு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு தேதிகளில் நடைபெறுகிறது சாண்டா சோஷியல் என்பது கோவை நகரின் மிகப்பெரிய கிறிஸ்துமஸ் திருவிழாவாகும் வார இறுதி நிகழ்வில் மேற்பட்ட ஸ்டால்கள் இடம்பெறும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது ஷாப்பிங் உணவு பொழுதுபோக்கு என அனைத்தும் ஒரே இடத்தில் காணலாம் உணவு பிரியர்களுக்கு பல வகையான உணவு வகைகள் பிரியாணி முதல் சுஷி வரை நீங்கள் தேர்வு செய்யலாம் உங்கள் குழந்தைகளிடையே விருப்பமுள்ள பார்பியூக்கள் ரோல்கள் மற்றும் கிறிஸ்துமஸ் ஒயின் கேக்குகள் மற்றும் குக்கிகள் என அனைத்தையும் இங்கு கிடைக்கும் மேலும் இங்கு உணவுகளை நீங்கள் வாங்கும் முன் அதனை சுவைத்து பார்த்து வாங்கிக் கொள்ளலாம் இரண்டு நாட்களும் கே எல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று பேண்ட் அண்ட் பேண்ட் வயோ லைவ் பேண்ட் இசை நிகழ்ச்சிகள் நடைபெறும் இந்த வார இறுதியில் உங்கள் குழந்தைகள் மற்றும் குடும்பத்துடன் உங்கள் நேரத்தை செலவழிக்க இது சிறந்த இடமாக இருக்கும் கேளிக்கைகள் கலை மற்றும் கைவினை பட்டறைகள் நெயில் ஆர்ட் மற்றும் முக ஓவியம் மற்றும் விளையாட்டுகள் ஏராளமாக இருப்பதால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஏற்ற இடமாக இருக்கும் என அவர் தெரிவித்தார் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்கள் இன்றைக்கி வந்து சாண்டா சோஷியல் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு இதில் என்ன வித்தியாசமான அம்சம்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகள்லேருந்து ஆண் பெண் அப்படிங்கிற எல்லாத்துக்கும் ஒரு ஒரு தேவையை பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்குது அது மட்டும் இல்லாமல் பார்க்கிங் வசதி எல்லாம் இருக்கிறதுனால சாப்பாடு ஸ்நாக்ஸு எல்லாமே இருக்குது ரொம்ப வித்தியாசமான ஒரு தான் சொல்லணும் இந்த ஸ்டோர்ஸ் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டோரியையும் அவங்க பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அவங்க கூட்டிகிட்டு வந்துருக்காங்க மற்ற கடைகள் மாதிரி இல்லாமல் மற்ற எக்ஸிபிஷன்ஸ் மாதிரி இல்லாமல் ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு ஐம் ஷுர் இது வந்து கோயம்புத்தூருக்கு ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தேங்க்யூ தேங்க்யூ ப்ரைஸஸ் என்னை கேட்டால் ரொம்ப ரீசனபுளாக இருக்குதுன்னு தான் சொல்லுவேன் ஏன்னா ரொம்ப ஒரு நூதனமான பொருள்கள் நிறைய வச்சுருக்காங்க ரொம்ப வித்தியாசமான பொருள்கள் அதுதான் நான் பார்க்குறப்போ திருப்பியும் திருப்பியும் வர தோணுது ஸோ திருப்பியும் நாளைக்கு வரல இல்லை ரொம்ப நல்லா இருக்குது ரொம்ப நல்ல ஸ்டோர்ஸு அண்ட் ப்ளஸ் ரீசனபிள்னு தான் நான் சொல்லுவேன் எப்போவுமே வருஷம் வருஷம் நம்மளோட சாண்டா சோசல்ல அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ பிராண்ட்ஸ் புதுசாக இங்கே தான் லான்ச் பண்ணுவாங்க அந்த மாதிரி இந்த தடவையும் வந்து ஒரு நாலஞ்சு பிராண்ட் இங்கே லான்ச் பண்ணுறாங்க அதாவது அவங்களுடைய முதல் படியை நம்மளோட சாண்டா சோஷியலில் எடுத்து வைக்கிறாங்க ஸோ எங்களுடைய அப்ஜெக்ட் வந்து டு கிரியேட் அ நைஸ் பிளாட்ஃபார்ம் ஃபார் பீப்புள் பேசிக்லி இப்போ பிராண்ட்ஸு மீத்த கஸ்டமர்ஸ் அண்ட் கஸ்டமர்ஸ் மீத்த பிராண்ட்ஸுங்க ஸோ நானும் என்னோடய பார்ட்னர் மத்தவும் அவங்களும் இது ஆல்மோஸ்ட் ஒரு டென் இயர்ஸாக நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம் இது எங்களோட சிக்ஸ்த் எடிஷன் நடுவில் அஃப்கோர்ஸ் கோவிட் இருந்தது அப்போ பண்ணல அதுக்கப்புறம் நோ டூயிங் கேட்டேங்க ஸோ ஹோ வில் பி அ கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் எவ்ரி ஒனுங்க ஆல் த்ரீ டேஸ் வி ஹேப் மியூசிக் கான்சர்ட் அண்ட் வி ஹவ் என்டர்டைன்மெண்ட் ப்ரோக்ராம் கேம்ஸ் அண்ட் ஆக்டிவிட்டீஸ் கேர்ள் அப் அப்படிங்கிற ஒரு டீம் வந்து அவங்க எகேன் இட்ஸ் நாட் நான் ஃபார் ப்ராஃபிட் நாட் ஃபார் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் பை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுங்க வருஷம் வருஷம் பண்ணுறாங்க அவங்க கேம்ஸ் ஆர்கனைஸ் பண்ணி அதில் அவங்க பண்ணுற வருமானத்தை கம்ப்ளீட்டாக வந்து ஸ்கூல் டாய்லெட் க்ளாக்ஸ் கட்டுறது அந்த மாதிரி ரொம்ப நல்ல அதாவது காலேஜ் படிக்கும்போதே அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு எடுத்து பண்ணுறாங்க அதனால் அவங்களுக்கு நாங்கள் எப்போவுமே ஒரு ஒரு பெரிய ஸ்டால் நாங்கள் அவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி அவங்க இங்கே நல்லா பண்ணிகிட்ருக்குறாங்க ஸோ அதே மாதிரி டாக்ஸ் ஆஃப் கோயம்புத்தூர் இது வருஷம் வருஷம் அவங்க டாக்ஸுக்கு இந்த ஸ்பெயின் அதாவது இந்த வ வளர்ச்சி அதாவது அந்த ரோட்டில் குட்டி போட்டு பணம் இருக்கிறதுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கோசரம் ஸ்டெர்லைஸ் பண்ணுறதுக்கு பணம் சேர்த்தி அந்த சேவையை அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க உங்களை இருக்கிறாங்க தேங்க் யூ தேங்க்யூ